அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜும்மா தொழுகையை பள்ளிவாசல்களில் தொழுக போகும்போது இந்த செயல்களை செய்யாதீங்கன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த செயலை செய்யாமல் இருந்தால் இதுக்கு என்ன மாதிரியான வெகுமதி கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. அது என்ன செயல், அதற்காக என்ன வெகுமதி கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். பொதுவாக நம்ம நிறையா டைம் இந்த செயல்களை ஜும்மா தொழுகையில் பார்த்துருப்போம். தொழுகைக்கு லேட்டாக வர்றவங்க ஏற்கனவே சஃப்பில் உட்காந்துருக்க மக்களை விலக்கி விட்டுட்டு அவங்கள தாண்டி போய் அவங்களுக்கு முன்னாடி உட்காருவாங்க. இந்த செயலை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிச்சிருக்காங்க. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மா பயான் நடத்திட்டு இருக்காங்க. அப்போ ஒரு மனிதர் லேட்டாக வந்துட்டு ஒவ்வொருத்தரையாக விலக்கி விட்டுட்டு முன்னாடி நகர்ந்து வர்றாங்க. அதை பார்த்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனிதரை பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் அப்படியே அங்கேயே உட்காருங்க, நீங்கள் இப்படி செய்யறதுனால மற்றவங்களுக்கு தொந்தரவாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக இந்த செயல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பிடிக்காத செயலாக இருந்திருக்கு. அதனால ஜும்மா நாள் அன்னைக்கு இமாம் பயான் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நம்ம லேட்டாக பள்ளிவாசலுக்கு போகிறோம் அப்படின்னா நமக்கு எந்த இடம் கிடைக்குதோ அங்கேயே நம்ம வந்து உட்காந்துக்கணும். மற்றவங்கள விலக்கி விட்டுட்டு அவங்கள தாண்டி போய் முன்னாடி உட்காரக்கூடாது அப்படிங்கிறது இந்த ஹதீஸ் மூலமாக நம்ம விளங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யார் ஜும்மா தொழுகைக்கு குளிச்சுட்டு தன்னை சுத்தப்படுத்தி நறுமணம் பூசிக்கொண்டு ஜும்மா தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு போய் அங்கே உட்கார்ந்து இருக்கிறவங்கள விலக்கி விட்டு தாண்டி போகாமல் தனக்கு என்ன இடம் கிடைக்குதோ அங்கே உட்காந்து இமாம் பயான் பண்ணுறதை அமைதியான முறையில் கேட்குறாங்களோ அவருடைய இந்த ஜும்மாவுக்கும் போன ஜும்மாவுக்கும் இடைப்பட்ட காலத்தில் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. ஆக இந்த சின்ன செயலுக்கு கூட இவ்வளோ பெரிய வெகுமதியை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறான். இன்ஷா அல்லாஹ் ஜும்மா தொழுகையை பள்ளிவாசலில் தொழக்கூடியவங்க இந்த செயலை செய்யறதை தவிர்த்துக்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.